ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகேதே ஜன்ம பத்திரிகா கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகர்ஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாது. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, மார்ச் மாதம் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு வரக்கூடிய சனி மகா பெயர்ச்சி. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சே சார் அப்படின்னு. இல்லை, வாக்கியம் பஞ்சாங்கப்படி, நம்ம திருநள்ளாருடைய கணக்குப்படி, திருநள்ளார் ஆலய கணக்குப்படி, வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி விசுவாசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2026 வெள்ளிக்கிழமை நாழிகை 4.51 காலை 8:26 மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மீனராசிக்காரர்கள்லாம் எப்படி இருக்கணும், அப்போ இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள்லாம் எப்படி, அப்படி இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் குரு வக்கரமாக இருக்கும், கடகம், சிம்மத்தில் கேது, அன்றைய தினத்தில் சந்திரன் கன்னியாரத்தில் இருக்கார், கன்னியா ராசியில் இருக்கார். அப்படியே வரும்போது ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மகரத்தில், கோச்சார ரீதியாக மகரத்தில் சூரியன், புதன், அதே போல் ராகு, செவ்வாய் அதே வந்து கும்பத்தில் இருக்கார். அதே போல் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தின காலகட்ட அந்த, அதாவது அந்த காலகட்டம், அந்த சனி பயிற்சி அன்னைக்கு இந்த கிரக கட்டங்கள் அப்படிங்கிறது இதுதான். அப்படியே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்தெந்த ராசிக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசியில் நான் சொல்லுறது வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டடான சில விஷயங்கள் இதில் இதை சொல்கிறேன். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் எது எது, அவங்களுடைய பலன்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஓரளவுக்கு சில பிரச்சனைகள் கடந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நன்னா இருக்கக்கூடிய சில விஷயங்களும் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுடைய பரிகாரங்களையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ சனி பகவான் இப்போ வந்து எவ்வளவோ கிரக பயிற்சிகள்லாம் வருது, அந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப இப்போ இந்த ராகு கேது பயிற்சின்னா கொஞ்சம் தீவிரமாக பார்ப்பாங்க, குரு பயிற்சி கொஞ்சம் தீவிரமாக, சனி பயிற்சி ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஏன்னா 30 வயசு ஏழரை சனிங்கிறது 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கு அப்படின்னும்போது ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இப்படி இருக்குது. அப்போ இது ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்கக்கூடியது. மற்ற பயிற்சிகள்லாம் வந்து நம்ம சொல்லுவோம், குரு ஆதிசாரம், வக்கர பயிற்சி, அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இப்படி நம்ம சுக்கிர பயிற்சி அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் இதில் ஹைலைட்டடான விஷயம் சனி பயிற்சி. இப்போ இந்த 6/3/2026 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் ஒரு ராசிக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க, மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பயிற்சி என்ன சொல்றது? சனி பகவான் உங்களை சோதிக்கிறார், கவனமாக நடந்தால் வெற்றி உங்களுக்கே. இந்த வரிகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே மேஷ ராசிக்காரர்கள் சில சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பணியிலும் குடும்பத்திலும் சிறிய தடை வந்தாலும், கடுமையான கடுமையான நிலை வந்தாலும், பொறுமையாலும் உங்களது உழைப்பாலும் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். ஸோ அதில் சந்தேகமே இல்லை. உங்களுடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது புதிய வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரும், பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தில் உறவுகள் வலுவாகும், பயன்படுத்திக்கோங்க. ஓரளவு இதெல்லாம் வந்து சனி பயிற்சியுடைய சில விஷயங்கள். நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நண்பர்களால் அல்லது சகோதர உறவுகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரச்சனைகள் வந்து பிரச்சனைகள் சரி செய்ய முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். உடல் சோர்வு, மன அழுத்தம் அதிகமாக இந்த சனி பயிற்சியிலே மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சரி, வேலை எனக்கு எப்படி சார் இருக்கும்? வேலை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வேலை தொடர்பான சில தடைகள், ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக வேலைக்கு போனோம், நிம்மதியாக வேலையை விட்டு வந்தோம் அப்படிங்கிறதே இருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு எவனாவது ஏதாவது மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவானுங்க. ஏண்டா இந்த ஏதோ ஒரு இப்போ நடுவில் கூட சொல்கிறாங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் இப்போ நடுவில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, வேலைக்கு போகிறதே வேஸ்ட்டு, வேலைக்கு போகவே கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து கிடையாது. என்றைக்குமே ஓடின்னு இருக்கலாம், நான் பைத்தியக்காரனா சொல்லுங்கள். எல்லாம் அத்தனை பேர் காலையில் பாருங்கள், அத்தனை பேர் வேலைக்கு ஓடின்னு இருக்காங்களே, தன்னுடைய குடும்பம் தன்னுடைய இதுன்னு ஓடின்னு இருக்காங்களே, சும்மாவா சொல்லுங்கள். அதனால் அந்த வேலையில் நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குது. பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்பு சில மாதங்களுக்கு தாமதமாக வரும். சில புதிய பொறுப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை சில ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, ஏதாவது சில விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா தாமதமாக வரும். அதாவது லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குடும்ப உறவுகளில் பொறுமை மற்றும் நிதானம் தேவை. ஒரு சண்டை இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு இருக்குது, கவலைப்படாதீங்க. திருமண வாழ்க்கையில் சிறிய மனக்கசப்பு ஏற்படும். புதுமண தம்பதிகள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக பேசுங்க, கவனமாக வாங்க. பழைய தவறுகளை நினைவூட்டும் சில முக்கிய விஷயங்கள்லாம் உண்டு. இப்போ லவ் மேரேஜ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய தவறுகளை சுட்டி காட்டி பிரச்சனை பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. புதிய சந்திப்பு அல்லது புதிய ப்ரொபோசல்ஸ் எல்லாம் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் சில பேருக்கு வாய்ப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான சில விஷயங்கள் எடுத்துட்டோம்னா புதிய முதலீடுகளை கூடியமான வரைக்கும் நம்ம தவிர்க்கலாம். வேண்டாம், பிறகு பார்த்துக்கலாம். எதையாவது கொண்டு லாஸ் பண்ணிட்டு திரும்ப அந்த பணம் கிடைக்காம கஷ்டப்படாதீங்க. முக்கியமான ஒரு சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தை முழுமையாக கவனமாக நடத்தவும். இப்போ ஒரு சொத்து தொடர்பாக பேச போகிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்கன்னா அதில் முழுமையாக கான்சன்ட்ரேட் பண்ணி எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள், அவசரம் காட்டாதீங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு சில பேருக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா எஃபர்ட் தேவை. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கிய தேர்வுகளில் ஸ்மால் டிலே ஆர் டிஃபிகல்ட்டி ஏற்படும், கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். லீகல் அண்ட் கோர்ட் கேசஸ் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னு சொன்னால் பழைய வழக்குகளில் மைனர் டிலே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வழக்கு தொடங்க வேண்டுமானால் கேர்ஃபுல்லாக டாக்குமெண்டேஷன் தேவை. புதிய வழக்கு தொடர போறீங்க, புதிய வழக்கு செய்ய போறீங்க அப்படின்னு. ஹெல்த் எடுத்துடணும்னு சொன்னால் தலைவலி, மன அழுத்தம், சோர்வு அதிகரிக்கும். சனி பகவான் ஆலயத்தில் சனி பகவானுக்கு நீல வஸ்திரம் சாத்தி, கருநீல வஸ்திரம் சாற்றி 9 பிரதட்சிணம் வந்து எள்ளு, கருப்பு எள்ளு, நல்ல கருப்பு எள்ளு கடையில் கேட்டேன்னு சொல்லுவாங்க, எள் சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு எள்ளு வாங்கி அந்த ஒரு சின்ன ஒரு இதில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வச்சு 9 தடவை பிரதட்சிணம் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. காலையில் எழுந்திருந்து அதே போல் சூரிய நமஸ்காரம் முடிஞ்ச அளவில் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. சனி பகவான் சோதனை தருகிறார், ஆனால் கவனமுடன் நடந்தால் வெற்றி உறுதி, அது உங்களுக்கு. ஸோ மேஷ ராசி பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு 80% வரைக்கும் இருக்கு. 80% வரைக்கும் இருக்கு. 20% சமாளிச்சுண்டு இருக்கீங்க, கவனமா இருங்க. ஓம் சம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சம் சனீஸ்வராய நமஹா 108 தடவை சொல்லுங்க. மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. காலபைரவர் ஆஞ்சநேயர் வழிபாடு நிறைய பண்ணுங்க. சட்டநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சனி பகவான் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய குபேர சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் அமோகமாக இருங்க. வாழ்க வளமுடன்.